நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம அன்னபூர்ணியோட வலையில் கையும் காலமாக அந்த போலி ரேணுகா சிக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம மல்லி இவளுடைய ஒட்டுமொத்த சுயரூபத்தையும் கண்டுபிடிச்சிருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் கூட தெரியாமல் நம்ம விஜயை நாளுக்கு நாள் வந்துட்டு அடையணுன்றதுக்காக நெருங்கி போயிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு நம்ம மல்லியாலையும் நம்ம மனோகரனாலையும் மட்டும்தாங்க ஒரு முடிவை எழுத முடியும். இப்போ வரைக்குமே பார்த்தீங்களான்னு சுடர் அவங்க வந்துட்டு ஏன்க்கா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம மல்லி வந்துட்டு ஒரு ஃபோன் காலே வராதுக்கு முன்னாடி இவளுடைய முன்னாடியே பார்த்தீங்களா அந்த ஒரு பேரை சொன்னதுமே இவளுக்கு மூஞ்சி மாறிச்சு. ஏன்னா நம்மளுடைய விஷயம் வந்துட்டு எதுவோ ஒன்று வந்துட்டு மல்லிக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் வந்துட்டு இவ இப்படி பேசிட்டு இருக்கா. கண்டிப்பாக அந்த விஷயம் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி மல்லியை நம்ம நிரந்தரமாக விஜய் விட்டு பிரிச்சிடணுன்ற மாதிரி ஒரு கேவலமான எண்ணத்தில் பாடுபட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம அன்னபூர்ணியோட உண்மைகளும் இவங்களுடைய சூழ்ச்சிகளும் இந்த போலி ரேணுகா தெரிஞ்சுக்கணுங்க. நம்ம மல்லிக்கு ஒன்றுனா கண்டிப்பாக யாராக இருந்தாலுமே வச்சு செய்யக்கூடிய ஆள் நம்ம அன்னபூர்ணி அம்மா மட்டும்தான். ஏன்னா நம்ம விஜயை வந்துட்டு கதை சொல்லி எனக்கு அப்போ தான் நான் தூங்குன்ற மாதிரி கேவலமான எண்ணத்தில் இந்த போலி ரேணுகா இந்த ஒரு இரவை வந்துட்டு கடக்கணுன்றதுக்காக நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அன்னபூர்ணியமாக இவ்வளோ சும்மா விடுவான்னு மட்டும் கண்டிப்பாக வந்துட்டு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா மாப்பிள்ளை நீங்கள் போங்க, கதை தானே, இவளுக்கு ஒரு கதை இல்லை ஓராயிரம் கதை நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் அனுப்பிச்சிட்டு இந்த போலி ரேணுகாவை கொடுக்குற இந்த ஒரு கொடுமையில் கண்டிப்பாக வந்துட்டு நான் யார், நான் எதுக்காக இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன் அப்படின்ற ஒட்டுமொத்த உண்மையும் வந்துட்டு கக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக நம்ம மல்லிக்கு பாரமாக இருக்கிற இந்த போலி ரேணுகாவோட சுயரூபம் நாளுக்கு நாள் வந்துட்டு வெளிச்சத்துக்கு வந்துகிட்டே இருக்குங்க. கூடிய சீக்கிரத்தில் இதுக்கு ஒரு முடிவு கிடச்சிரும். ஆனால் நிரந்தரமாக நம்ம வெண்பாவுக்கும் நம்ம மல்லிக்கும் அந்த ஒரு வீட்டு பேரை வந்துட்டு மாத்துறேன்னு சொல்லிட்டு இருந்தானே நம்ம விஜய், அதுக்கு தாங்க ஒரு முடிவே தெரியல. விஜயோட பேரில் தான் அந்த ஒரு வீட்டு பத்திரம் இருக்குது அப்படின்ற உண்மை தெரிஞ்சுமே வந்துட்டு விஜய் எதுக்காக இவ்வளோ தாமதமான முடிவு எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு கொஞ்சம் கூட புரியல. நம்ம விஜய் வந்துட்டு கேட்ட லோன் அப்ளை பண்ண அந்த ஒரு 10 லட்ச ரூபாயும் பணமும் இப்போ வரைக்குமே வரலைங்க. வந்திருந்தாவா கண்டிப்பாக பாபுவோட உயிரை வந்துட்டு காப்பாற்றிருக்கலாம். ஏன்னா பாபுவோட உயிரும் நாளுக்கு நாள் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு ஆயுசை குறைச்சிட்டு தான் இருக்குது. நம்ம மல்லி வந்துட்டு இவ்வளோ கவலையிலும் வந்துட்டு விஜய் வந்துட்டு யாருக்கிட்டையும் ஏமாறக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைமையில தாங்க இந்த போலி ரேணுகாவோட உண்மையான பேர் வந்துட்டு சுடர். இவளை கையுங்காலமாக சிக்க வச்சா மட்டும்தான் எல்லாரும் முன்னாடி நம்ம குற்றவாளியை நிப்பாட்ட முடியும். இல்லைனாவா இவ ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லி டகால்ட்டி வேலை காமிச்சு கண்டிப்பாக வந்துட்டு இதுலேயும் தப்பிச்சு எல்லாரோட தலையில் மண்ணை தூவி போட்டு போயிடுவா அப்படின்ற மாதிரி இவளுடைய உள்நோக்கத்தையும் இவளுடைய சதி திட்டத்தையும் நம்ம மல்லி ரொம்ப நல்லாவே புரிஞ்சு வச்சுருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இவளுடைய ஒட்டுமொத்த கேவலமான பிறவிகளும் இவளுடைய காரணமான இந்த ஒரு வீட்டுக்குள்ள வந்த காரணமும் எல்லாமே வந்துட்டு வெளி வெளிச்சத்துக்கு கண்டிப்பாக வரதாங்க போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம ரகு கேட்ட இந்த ஒரு 50 லட்ச ரூபாய் பணத்தை இவ எப்படி வந்துட்டு கொடுக்க போகிறா, இல்லைனா கொடுக்கவே முடியாதுன்னு சொல்லி நம்ம ரகு கிட்ட வந்துட்டு வசமாக சிக்க போகிறாளான்னு நினச்சாலே ரொம்பவே வந்துட்டு சுவாரஸ்யமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம ரகுவை வந்துட்டு பகைச்சிக்கிட்டு அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு இவளால் நிரந்தரமாக வாழ முடியாது. ஏன்னா நம்ம ரகு இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறேன்னா, நீ வந்துட்டு உன்னோட வாழ்க்கையில் நான் வந்துட்டு தொந்தரவு பண்ணுறதில்ல, ஆனால் உன்னை நான் அந்த ஒரு வீட்டுக்குள்ளே அனுப்பிச்ச காரணம் என்ன, அதை மட்டும் எனக்கு முடிச்சு கொடு, இல்லைன்னா 50 லட்ச ரூபாய் பணத்தை கொடு, நான் உன்னை வந்துட்டு நிரந்தரமாக விட்டுறேன்ற மாதிரி மிரட்டிட்டு இருக்காங்க. ஆனால் இவளால் 50 லட்ச ரூபாய் பணமும் கொடுக்க முடியாது. ஒரு சமயம் இந்த ஒரு உண்மையை அந்த ஒரு டெண்டரும் வந்துட்டு எடுத்து கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா இருக்கிற கொஞ்சம் நஞ்ச மிச்ச வாழ்க்கையை தான் வந்துட்டு விஜய் கூட வாழணும், விஜய் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கா. இந்த ஒரு சூழ்ச்சியில் இவ வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஒரு 50 லட்ச ரூபாய் பணத்தை கொடுக்க போகிறதில்ல. இவளுடைய ஒட்டுமொத்த சுயரூபமும் கூடிய சீக்கிரத்தில் நம்ம மல்லிக்கு விஜய்க்கு தெரிய வருதுங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு.